ஏதாவது ஒன்று இந்த மேசராசிக்கு என்ன சொல்ல போகிறார்? வர வர ஒரு தினப்பலன் மாதிரி ஆயிடுச்சு, அது எனக்கே புரியுது. இப்போது சனி வக்ர நிவர்த்தி, 12ஆம் இடத்திலே சனி வக்ரமானார். வக்ரமானவர் வக்ர நிவர்த்தி அடைந்தார். வக்ர நிவர்த்தி அடைந்த சனி பகவானால் மேஷராசிக்காரருக்கு என்ன? உண்மையை சொல்லப்போனால் 10 பைசா பிரயோஜனம் இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாலும் வக்ரமானாலும் ஏழரை சனி ஏழரை சனி தான். இப்போ 12ஆம் இடத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்ததால் என்ன பெரிய ஒரு ப்ளஸ்ஸு மேஷராசிக்காரங்களுக்கு? அப்போது 9ஆம் இடம் என்பது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். இந்த சனி மட்டும்தான் உழைப்பின் உன்னதத்தை கொடுக்குறவர். இந்த வக்ர நிவர்த்தியாகி நார்மல் ஃப்ளோ ஆனதுனால கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நான் வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நான் சேமித்த காசெல்லாம் வட்டிக்காரனுக்கு தான் சார் போச்சு. இனிமேல் எனக்கு கவலை இல்லை, இனிமேல் நான் எடுத்து சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். பாருங்கள் நான் எப்படி பிழைக்க போகிறேன் பாருங்கள், எனக்கு யார் தெய்வமே எனக்கு தேவையில்லை, பாருங்கள் நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு முடிவெடுப்பீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சார், எதையாவது ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வந்துடுறீங்க சார், எங்களுக்கு என்னன்னே புரியல சார். மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் டாப்பிக்காகவா பார்க்குறீங்க? ஏதாவது ஒன்று இந்த மேசராசிக்கு என்ன சொல்ல போகிறார்? வர வர ஒரு தினப்பலன் மாதிரி ஆயிடுச்சு, அது எனக்கே புரியுது. இப்போது சனி வக்ர நிவர்த்தியை பற்றி பார்க்குறோம். சனி வக்ர இப்போ தான் சார் ஆச்சு, 28 தான், என்ன நம்புங்க, முந்தா நேற்று தான் ஆச்சு. 29 முடிஞ்சு 30 முடிஞ்சு இன்றைக்கி 1 28 28ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சார். இவர் எதுக்கு வக்ரம் ஆனார் அது அவரை தான் கேட்கணும். எதுக்கு வக்ர நிவர்த்தி அடைஞ்சார் அது அவரை தான் கேட்கணும். சனியை பொறுத்த வரைக்கும் அவர் எடுக்கிறது தான் சட்டம். சனியை கொஸ்டின் பண்ண இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஏன்னா அவர் திடீர்னு முறிக்குவார், திடீர்னு நார்மல் ஆகிடுவார். அந்த மாதிரி 12ஆம் இடத்திலே சனி வக்ரமானார். வக்ரமானவர் வக்ர நிவர்த்தி அடைந்தார். வக்ர நிவர்த்தி அடைந்த சனி பகவானால் மேஷராசிக்காரருக்கு என்ன? உண்மையை சொல்லப்போனால் 10 பைசா பிரயோஜனம் இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாலும் வக்ரமானாலும் ஏழரை சனி ஏழரை சனி தான், ரைட்டா? ஏழரை சனியாக இருக்கிறவர் கொஞ்சம் டென்ஷனான ஏழரை சனியாக இருந்தார், இப்போ நார்மல் ஏழரை சனியாக இருக்கார். எனிவே பல்லு பிடுங்கன்னு பாம்பு போ அந்த மாதிரி சொல்லலாம். பாம்பு பாம்பு தான். இப்போ 12ஆம் இடத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்ததால் என்ன பெரிய ஒரு ப்ளஸ்ஸு மேஷராசிக்காரங்களுக்குன்னா, இத்தனை நாள் தூங்கவே விடாமல் மென்டல் டென்ஷன் பண்ணிட்டு இருந்தார் இந்த சனி பகவான். ஏற்கனவே இது எப்படின்னா, ஒரு ப்ராப்ளம் ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ராப்ளம் எப்போ சின்ன ப்ராப்ளம் ஆகும் சொல்லுங்கள்? ஒரு ப்ராப்ளம் எப்போ சின்ன ப்ராப்ளம் ஆகும் நீங்களே சொல்லுங்களேன். ஒரு ப்ராப்ளம் எப்போ சின்ன ப்ராப்ளம், அதை விட பெரிய ப்ராப்ளம் வரும்போது இந்த ப்ராப்ளம் சின்ன ப்ராப்ளம் ஆகிடும்.
ஒரு பாஸ்கிட்ட போய் இருக்கோம், இவன்லாம் ஒரு ஆளா சார், இவன்ட்டெல்லாம் வேலை பார்க்க முடியுமான்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்புறமா நம்மளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எங்கேயோ நாக்பூர், கான்பூர் அந்த மாதிரி போட்டுடுறாங்க. கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். அங்கே போனீங்கன்னா ஒரு பாஷையும் புரியல, ஒரு மண்ணாங்கட்டியும் புரியல, அவங்க ஊர் சாப்பாடு நமக்கு செட் ஆகலை, எல்லாம் வடாப்பாவ் வடாப்பாவ். ஓகே, அப்போது அங்கேருந்து திரும்ப இந்தியா வந்து இதே பாஸ்கெட், அப்பா சாமி நான் இனிமே இந்த கம்பெனி விட்டே போக மாட்டேன்ப்பா, தெரியாமல் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டேன் கொஞ்ச நாள். ஏன்னா இந்த டீலரில் ட்ரான்ஸ்ஃபர் ஆனவங்கெல்லாம் கேட்டு பாருங்க, அவங்க கதை கதையாக சொல்லுவாங்க. மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு இடத்தின் வெயிலின் என்ன சொல்ற, நிழலின் அருமை வெயிலில் தெரியும்னா, நம்ம வீட்டில் ஒய்ஃபை நம்ம போடாத சண்டையா, இதெல்லாம் ஒரு தோசையா, இதெல்லாம் ஒரு சட்னியான்னு சண்டை போடுவோம். எங்கேயாவது வேறு வெளிநாடுகளுக்கு போகும்போது வெந்தும் வேகாமல் ஏதாவது இந்த சவுத் கொரியாலாம் நான் போனப்போ ரொம்ப வருத்தப்பட்டேன் சார், என்னங்க ஹாஃப் பாயில்டாக சாப்பிட்றீங்க, ஹாஃப் பாயில்டாக தான் சாப்பிடுவாங்க. அப்போல்லாம் பார்க்கும்போது இதுக்கு நம்ம வீட்டு சாப்பாடே பெஸ்ட்டாச்சே அப்படின்னு. அந்த மாதிரி ஏழரை சனி வக்கர சனியாக இருந்துட்டு திரும்ப நார்மல் ஏழரை சனியே இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரீயான மாதிரி இருக்கும். ஓகே, நான் பேயிடம் தப்பித்து பிசாசிடம் மாட்டினேன், மீண்டும் பேயிடமே வந்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இந்த ஏழரை சனி என்ன செய்வார்? வழக்கம் போல தான் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். திரும்ப சனி கேம் டு நார்மல். இப்போ நம்ம இந்த புதுசாக ஒரு புயல் வந்திருக்கே, இந்த புயல் மாதிரி தான். ரொம்ப என்ன ஒரு பெரிய சூறாவளியாக இருந்தது, அதுக்கப்புறமா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆச்சு, இப்போமா புயல் வலுவிழக்குதுன்னுலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நான் பார்த்தீங்களா என்றைக்குமே வந்து இதெல்லாம் சொல்லவே மாட்டேன். இந்த பூகம்பம் வருது, புயல் வருது, எல்லோரும் சேர்த்து போயிடுவீங்க. சே சே, ஜோதிடம் எனும் அருங்கலை மக்களுக்கு நல்லது செய்தான், மக்களை பயமுறுத்த இல்லைங்கிறத நான் சாலிடாக நம்புறவன். அதனால தான் இந்த ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் அப்படிலாம் கொடுத்தேன். காரணம் என்னென்னா மக்களுக்கு நன்மை செய்கிறது தான் நம்மளோட வேலை. அப்போ 12ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது பண வரவு ஏற்படுகிறது. இந்த சனி பகவான் பார்க்கும்போது 12ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்குற மேஷராசிக்காரங்களுக்கு புதுசாக ஒரு என்னடா நம்ம இது வரைக்கும் ஒரு கம்பெனியில் இருந்தோம், இப்போ நம்ம இப்போ இந்த புது கம்பெனியில் நமக்கு வேலை கிடச்சிருக்கு, இனிமேல் நம்ம இனிமையாவது பொழப்பை பார்த்து நம்ம கடன் அடைச்சிக்கணும், இதுக்கு மேலே நம்ம பழைய கம்பெனியே நம்பி இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு புதுசாக ஒரு வேலை வந்திருக்கு அப்படின்னா அந்த வேலை அது என்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஒரு கடை வச்சுருக்கவங்க புதுசாக ஒரு கடை வந்ததுன்னா அந்த கடையில் இன்னும் நிறைய இன்வால்வ்டாக ஒர்க் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே ஒரு கார் வச்சுருக்கேன் சார், இப்போ எனக்கு இன்னொரு கார் வந்துருச்சு, சரி இனிமேல் அந்த பொழப்பை பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் மேஷராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய வேலை என்னங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஓகே, இப்போது 6ஆம் இடத்தை பார்த்து இப்போ சனி பகவான் பார்த்து கடன் அடைக்க உதவி பண்ணுறார். ஓஹோ, நம்ம காலில் நம்ம நிற்கணும் அப்படிங்கிறத இந்த சனி பகவான் புரிய வைப்பார். உலகத்தில் நண்பர்களே யாரை நம்பியும் பிரயோஜனம் இல்லை, அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
சனி பகவான் உங்களுக்கு சொல்லித் தருகின்ற பாடம் என்ன? நீங்கள் உழைத்தால் பணம். இதுதான் சனி பகவான் சொல்லி கொடுத்துருப்பார். ஹார்ட் ஒர்க் பண்ணும் சார், ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க மேசராசிக்காரர்கள், கடின உழைப்பு. திடீர்னு இந்த ஏழரை சனி வந்தபோது 12ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷனை கொடுத்து வேலை மேலேயே இன்ட்ரெஸ்ட் போகாத மாதிரி ஆக்கிட்டார். இப்போ பாருங்கள், உங்களுக்கு சரியாக போச்சு பாருங்கள். இப்போ சனி வந்து ஆறை பார்த்து என்ன பண்ணிட்டார், உங்களுக்கு அந்த டிஸ்ட்ராக்ஷனை எழுந்து வா அந்த மாதிரி ஆக்கிட்டார். இனிமேல் பாருங்கள், பயங்கரமாக ஒர்க் பண்ண போகிறீங்க. புதுசாக வந்த எந்த ஆஃபராக இருந்தாலும் மிஸ் பண்ணாமல் எங்கேயா இருந்தாலும் சார் கூப்பிடு, பெங்களூர் வேணாலும் சரி சார், நீங்கள் எங்கே வேணால் கூப்பிடுங்க சார், டபுள் ஷிஃப்ட் கூட வண்டி ஓட்டுறேன் சார், நான் ரெடி சார். பாருங்கள், இனிமேல் பாருங்கள், ஃபுட்பால் பாப்பியா இனிமேல் பாரு, நான் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணுறேன். பண்ணுவீங்க. உண்மையிலேயே உங்களுடைய சக்தியை ப்ரூவ் பண்ணுற நேரம் இது. காரணம் என்னென்னா, உங்களுக்கு உங்கள் வேல்யூ புரிஞ்சிருச்சு. இப்போது ஓகே, நம்ம இப்படி தான், நம்மளுடைய ரூட் என்ன, நம்ம எப்படி பிழைக்கணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. கரெக்டாக? அப்போ நீங்கள் அதை கரெக்டாக பண்ணுவீங்க, ரைட்? ஸோ அப்போ 12ஆம் இடத்துலேருந்து சனி பகவான் என்ன பண்ணுறார், 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை குரு பகவானை பார்க்கிறார். 9ஆம் இடம் குருவோட வீட்டை பார்க்கிறார். அப்போது 9ஆம் இடம் என்பது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். இந்த சனி மட்டும்தான் உழைப்பின் உன்னதத்தை கொடுக்குறவர். இந்த வக்ர நிவர்த்தியாகி நார்மல் ஃப்ளோ ஆனதுனால கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நான் வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நான் சேமித்த காசெல்லாம் வட்டிக்காரனுக்கு தான் சார் போச்சு. இனிமேல் எனக்கு கவலை இல்லை, இனிமேல் நான் எடுத்து சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். பாருங்கள் நான் எப்படி பிழைக்க போகிறேன் பாருங்கள், எனக்கு யார் தெய்வமே எனக்கு தேவையில்லை, பாருங்கள் நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு முடிவெடுப்பீங்க. ஸோ அப்போ மேஷராசிக்காரர்கள் 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது நிறைய படிப்பீங்க, உங்கள் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிப்பீங்க. நாலேஜ் சார், சமீப காலமாக நான் மென்டல் டிஸ்ட்ராக்ஷனில் இருந்தே வரும் நிறைய சோஷியல் மீடியா அப்படி இப்படின்னு பார்த்து மண்டை ஃபுல்லாக ஜங்க் ஃபைல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது படிக்க ஆரம்பிச்சிட்டேன், என் நாலேஜை பட்டத்திட்ட ஆரம்பிச்சிட்டேன், பணம் சேர்ப்பது எப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு முதல்ல பேச கற்றுக்கிறீங்க. முதல்ல எனக்கு பேசவே தெரில சார், நான் போயிட்டு எல்லா உண்மைகளையும் எல்லார்ட்டையும் சொல்லிடுறேன் சார், அதனாலே எனக்கு நிறைய கெட்ட பேர் வந்துடுது சார், அதுக்காக மற்றவங்களுக்காக நான் சொல்ல போய் என் பேரை கெடுத்துக்கிறேன் சார், அதனால தான் சார் அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறோம். உங்கள் நிர்வாகத்திட்ட என்ன பேசணும், நிர்வாகம் என்ன வேணால் இரும்புக்கரம் எடுத்து நடவடிக்கை எடுக்கும், நிர்வாகம் நினைக்கிறது தான் நடக்கும், இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும் இப்போது கரெக்டாக. அப்போது 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்த்து பேச சொல்லித்தரார். இனிமேல் வெள்ளாந்தே நான் இருக்க மாட்டேன் சார், என் வேலையை மட்டும்தான் பார்ப்பேன், அவ்வளோதான். அந்த முடிவு வந்துருச்சுல்ல, இனிமேல் சூப்பராக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 பேரும் கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.